விஷேடமாக தமிழரசு கட்சியை சார்ந்த நண்பர்களை கூறுகின்றார்கள் நாங்கள் தமிழரசு கட்சி நடந்திருக்குமா எங்களால் நம்ப முடியாத அளவுக்கு நடந்து கொண்டார்கள் அந்த வகையான வெற்றி இவர்களுக்கு அந்த வகையான வெற்றியை தவிர மக்களுடைய உண்மையான அபிலாசைகள் அல்லது பிரதிபலிப்பா அல்ல அதனால் உறுப்பினர் அவர்களே விசேடமாக நாங்கள் அதாக அந்த வகையில் இன்றைக்கு தமிழ் மக்களுடைய இருப்பு கேள்விக்குறியாக இருக்கின்ற பொழுது அப்ப அதிலிருந்து மீள்வது எப்படி இன்னைக்கு யாழ்ப்பாணத்தை பழைய யாழ்ப்பாணமாக கட்டி எழுப்புவது எப்படி நாங்கள் சொல்லுகின்றோம் எங்களுடைய அரசாங்கம் எங்களுடைய ஜனாதிபதி மிக தெளிவான வேலை திட்டங்களை முன்னெடுத்து யாழ்ப்பாணத்தில் சர்வதேச கிரிக்கெட் மைதானம் உருவாக்கப்பட போகின்றது அது மாத்திரமல்ல விளையாட்டு இன்டோர் ஸ்டேடியம் உள்ளக அரங்கொன்று அமைக்கப்பட இருக்கின்றது இருக்கின்ற வீதிகள் புனரமைக்கப்பட இருக்கின்றது முழக்கிவில் வட்டுவாகல் பாலம் புனரமைக்கப்பட இருக்கின்றது பாலம் புனரமைக்கப்பட இருக்கின்றது அதே போன்று மன்னாரில் எடுத்துக்கொண்டாலும் சரி முள்ளட்சுமிவில் எடுத்துக்கொண்டாலும் சரி வகுனியாவில் எடுத்துக்கொண்டாலும் சரி வகுனியாவில் அங்கிருக்கின்ற விவசாயிகளுக்குரிய குலங்கள் அனைத்தையும் புனரமைப்பதற்கு ஏதுவான நடவடிக்கைகள் எடுக்கப்படுகின்றது இன்றைக்கும் தமிழ் மக்களுடைய இருப்பை சீர்குலைக்க நடவடிக்கை எடுக்கின்ற அரசியல்வாதிகளை இனக்கண்டு கொள்ள வேண்டும் என்றும் அதே தமிழ் மக்களுடைய உண்மையான இருப்பினை தக்க வைத்துக் கொள்வதற்கும் பாதுகாப்பதற்கு ஏதுவான நடவடிக்கைகள் எடுப்பது வேறு யாருமல்ல தேசிய மக்கள் சக்தியுடைய அரசாங்கம் தான் என்பதையும் கூறிக்கொள்ள விரும்புகின்றோம் அமைச்சர் பாதைகளை புனரமைக்கப் போகிறார்கள் அமைச்சர் பாலத்தை புனர் நான் பயந்து விட்டேன் என்றால் ஒரு புணர்ச்சி என்பது ஒரு ஆணும் பெண்ணும் செய்வதுதான் புணர்ச்சி புனரமைப்பது வேறு புனரமைப்பது வேறு அமைச்சர் பாதைகளையும் பாலங்களையும் புனரமைக்க போகின்ற போது நான் பயந்து விட்டேன் அங்கே கூட சித்து விளையாட்டுகளை ஆரம்பிக்கிறார்கள் என்று நான் இதை ஒரு இந்த நேரத்திலே இதை கலைக்க முடியாது ஆனால் நான் விடயத்துக்கு வருகிற நேரம் என்னென்றால் வடக்கு மாகாணத்தில் இவர் சொன்னார் இந்த தமிழரசு கட்சி தமிழரசு கட்சி என்பது வடக்கு மாகாணத்தினுடைய தமிழ் மக்களுடைய இதயம் அதை எங்களுடைய தேசிய தலைவர் உருவாக்கிய ஒரு கட்சி ஒன்றை காசு கசிப்பு சாராயங்களுக்காக வாக்கிடுகிறார்கள் என்று எங்களுடைய அமைச்சர் சொன்னது என்ன மாதிரி இருக்கிறது என்றால் எங்களுடைய தமிழ் மக்கள் தேசிய உணர்வில்லாதவர்கள் எங்களுடைய தமிழ் மக்கள் எங்களுடைய தேசிய தலைவரின் பின்னால் பயணிக்காதவர்கள் எங்களுடைய தமிழ் மக்கள் சாராயத்துக்காக வாக்கிடுவர்கள் என்று ஒரு தமிழ் இனத்தை கொச்சைப்படுத்துகின்ற அமைச்சர் பேக்கை தூக்கிக் கொண்டு இப்போ வெளிக்கிடுகிறார் பைகளை தூக்கிக் கொண்டு வெளிக்கிடுகிறார் வெளிக்கிடுங்கள் வெளிக்கிடுங்கள் ஆனால் ஒன்றை சொல்ல விரும்புகிறேன் யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற ஒரு தமிழன் ஒருபோதும் ஒரு ரூபாய் காசுக்காக வாக்கு போட மாட்டான் உங்களுக்கு வேண்டும் என்றால் இது அரசியலாக இருக்கலாம் ஆனால் நான் யாருடைய பெயரை மென்ஷன் டைம் வேஸ்ட் ஆக வேண்டாம் கௌரவ அமைச்சர் ஆனால் ஜாழ்ப்பாண தமிழன் ஒரு ரூபாய்க்கு வாக்கு போடாதவன் தேசிய தலைவர் ஒரு காலத்திலே நீங்கள் முழுவதும் இந்த தேர்தலை புறக்கணியுங்கள் என்று சொன்ன அவர்கள் திட்டத்தளிவாக தெளிவாக புறக்கணித்தார்கள் தேசியத்திலே வாழ்ந்த நாங்கள் தமிழ் மக்களை காசுக்கு கசிப்புக்கு வாக்கு போடுவார்கள் என்று இவர்களுடைய வடக்கு மக்களை சொல்வார்களா இருந்தால் அது மிகவும் கவலைக்குரிய விடியம் இருங்கள் இருங்கள் நான் இன்றைய தினம் சிரித்து கொண்டு கதைப்பதற்கு ஆரம்பித்திருக்கேன் இந்த மே பதினெட்டு முள்ளிவாய்க்கால் படுகொலை தொடர்பாகவும் அது தவிர கனடாவிலே எங்களுடைய உறவுகள் எங்களுடைய இனப்படுகொலை தொடர்பாக வைத்திருக்கின்ற ஒரு மொனுமெண்ட் சம்பந்தமாக தான் மிக முக்கியமான விடியம் எங்களுடைய மனதிலே மிகப்பெரிய ஆழமான வலி இருக்கிறது நாங்கள் உங்களுடைய நான் ஒன்றை சொல்ல விரும்புகிறேன்

ஜட்டியா ஜட்டியா தூக்கி தலையில போட்டுக்கொண்டு அது ஆறுதன்னு சத்தம் போட்டு கொண்டு போறான் எல்லா இடமும் நான் கௌரவ உறுப்பினர் அவர்களே அதாவது அவர் அது மாத்திரமல்ல அதாவது பேசுகின்ற மொழியை கொச்சப்படுத்துகின்ற பேசுகின்ற பிரதேச ரீதியாக மலையக மக்களை கொச்சப்படுத்துகின்ற பெண்களை கொச்சப்படுத்துகின்ற அந்த கொச்சப்படுத்ததின் காரணமாக இம்முறை தேர்தலில் ஒரு ஒரு பிரதேசம் ஒரு உறுப்பினரை கூட பெற்றுக்கொள்ள முடியாத வக்கில்லாமல் இருக்கின்ற இந்த நபர் இன்றைக்கு சொல்லுகின்றார் இவர் என்ன பெரிய கூத்தாடி கூத்தாடி மாத்திரமல்ல இவன் பெரிய ஒரு கூத்தாடி அது மாத்திரமல்ல இன்றைக்கு வெளிநாட்டில் இருக்கின்ற எல்லோருமே கழுவி ஊத்துகின்றார்கள் காசு வாங்கி வசூல் மன்னன் மன்னன் தேர்தலின் பொழுதே வெளிநாட்டு வெளிநாட்டு மக்களுக்கு மக்களுடைய காசுகளை சுரண்டிய ஏமாற்றிய வசூல் மன்னன் அர்ஜுனா என்பதுதான் இன்றைக்கு மன்னன் எங்களை விவாதத்தை